கல்விக்கு விளையாட்டு தடையில்லை. தேசிய ரீதியில் சாதனை படைத்த மடு மாணவிகள். மன்னார் மடு கல்வி வலயத்திற்குட்பட்டு மன்னார் தட்சணாமருதமடு மகா வித்தியாலய பாடசாலை மாணவியான யோவன்னா சுடர்மதி தேசிய ரீதியில் வெள்ளிப்பதக்கம் பெற்று சாதனை படைத்துள்ளார். கடந்த இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி தொடக்கம் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி வரை ரத்னபுரியில் நடைபெற்ற தேசிய ரீதியிலான தைக்கொண்டா போட்டியில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் ஐம்பத்தி இரண்டு தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோகிராம் எடைக்குட்பட்ட போட்டியில் கலந்து கொண்டே குறித்த மாணவி இரண்டாம் இடத்தினை பெற்று சாதனை படைத்துள்ளார். மேலும் சுடர்மதி என்ற குறித்த மாணவி கடந்த மாதம் இடம்பெற்ற பாடசாலைகளுக்கிடையிலான மாகாண ரீதியிலான தடகள போட்டியில் இரண்டு புதிய சாதனைகளை நிலைநாட்டியதுடன் வடமாகாணத்தில் சிறந்த வீராங்கனையாகவும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இது தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கல்வி பொதுதராதர சாதாரண தர பரீட்சையில் நாலு ஏ ரெண்டு பி மூன்று சி சித்திகளையும் பெற்று காப்போத உயர்தரத்திற்கு தெரிவாகி கல்வியிலும் சிறந்து விளங்குகின்றார். கல்விக்கு விளையாட்டு தடையில்லை என்பதனையும் சுடர்மதி நிரூபித்து காட்டியுள்ளார். அது மட்டுமல்லாது இப்பாடசாலையின் தேசிய சாதனைகளாக தைக்கொண்டோ போட்டியில் இருபது வயது பெண்கள் பிரிவில் நாற்பத்தி ஒன்பது தொடக்கம் ஐம்பத்தி மூன்று கிலோகிராம் எடைக்குட்பட்ட போட்டியில் நாவன்னா விதுசா மற்றும் நாற்பத்தி ஆறு தொடக்கம் நாற்பத்தி ஒன்பது கிலோகிராம் எடைக்குட்பட்ட போட்டியில் பானா தர்சிகா இருவரும் மூன்றாம் இடத்தினை பெற்று வடக்கு மாகாணத்திற்கு பெருமை சேர்த்துள்ளதோடு மடுக்கல்வி வலயத்திற்குட்பட்ட சிறிய கிராமத்தில் இயங்கும் மன்னார் தட்சணாமருதமடு மகா வித்தியாலய பாடசாலையினையும் தேசிய அளவில் வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் போட்டிக்குரிய உபகரணங்கள் பற்றாக்குறையான போதும் தேசிய ரீதியான போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவதென்பது கடினமாக காணப்பட்டாலும் அதனை தாண்டி குறித்த மாணவிகள் சாதித்து காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Blue Sudarmathi. Sudar, very good. Vidusa, Vidusa, very good, good good good.
எத்தனாவது